puliyarai valikattum maligai karuppasamiக்கு, தெய்வம் கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai karuppasami, valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, அன்னை காளிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கும், சுவாமிகளுக்கு, பாண்டி சித்தருக்கு, valikattum maligai karuppasami, பாண்டி சித்தருக்கு, valikattum maligai karuppasami.
karuppasamy. ஆமா, அப்படியா? யார் இருக்கா? தூத்துக்குடி தூத்துக்குடி தூத்துக்குடி. கணவன் மனைவி ரெண்டு கால் வந்துட்டு வரலாம். தூத்துக்குடியிலிருந்து உடல்நிலை சரியில்லாத யாரோ வந்திருந்தாங்களா? அது யார்? பக்கத்துல வா, உனக்கு வேற அக்கா.
உள்ள தள்ளி வாங்க.
சொல்றத புரியணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதான் கூட ஒரு ஆள் வேணும். வாங்க பக்கத்துல வா. நீ தான் இருக்க, நீ உட்காரு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனைன்னா என்னது? வீடுன்னு அர்த்தம். வீட்டுக்கு வடபாடு ஒரு அம்மன் கோயில் இருக்கு, இருக்கலாம். அதே மாதிரி தென்பனை ஓரத்துல பனை மரத்து அடியில ஒரு சொடமான சாமி இருக்காரு, இருக்காரா? உங்களுடைய வீட்டுக்கு பின்னால சென்று பார்த்தா விநாயகரை வழிபடக்கூடிய இடங்கள்லாம் இருக்கு. உங்க முக்கால சாலையை நான் பார்க்கும் பொழுது சரியாக 5.5 ஆண்டு காலங்கள் இவளுக்கு வாதம் சம்பந்தமான பிணியும் வேதனையும் இருக்கும். இதுக்கு செய்வன கோளாறா இருக்குமோன்னு நினைச்சு எல்லா பூசைகளும் எல்லா தந்திரங்களும் பார்த்து தோல்வி அடைஞ்சிருப்பிய. யாருமே இவளை ஜெயிக்க வைக்கல. உண்மையா இல்லையா?
ஆமா.
இப்போ இதை உங்களுக்கு குணமாக்கி தரணும். உன் மனசுல யாரோ செய்வன வச்சிருக்காங்க, அதை யாருன்னு எனக்கு தெரியணும். அதை எடுத்துட்டா இவன் நல்லா ஆயிருவான்னு நீங்க எல்லாம் பிரேம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மண்டையில. உண்மையா? புரியலையா உனக்கு?
கேளு.
புரியுதா புரியலையா?
புரியல, பேசுறதே புரிய மாட்டேங்குது.
புரியலையா? இதை விட tamil பேசுறதுக்கு யாருமே இல்லையம்மா.
எனக்கு எது பேசுறோம் இப்போ எதுவுமே சொல்ல தெரியல.
ஆமா, அதனால இதை குணமாக்கி தெளிவு பண்ணி தந்துடுறேன். நான் சொல்லக்கூடிய விதங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். சரிதானா? பக்கத்துல வாங்க.
தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு, கிட்ட உட்காரு.
ஏன் புரியலன்னு அவளை எரிச்சப்படக்கூடாது. முதுகெலும்புல இருந்து மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல ஒரு நரம்பு வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால மனநிலை ஒர்க்குகள் சரியில்லை. அதனால மக்கு பிடிச்சாப்புல இருப்பா.
குலதெய்வத்துக்கு போயிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்க, மாப்பிள்ளை இறந்துட்டாங்க.
அதனால இதை நான் சரி பண்ணி உங்களை வெற்றியாக்கி தந்துடுறேன். அது போதுங்களா உங்களுக்கு?
வேணாம்.
அதனால எந்த செய்வனையும் நினைச்சுக்கிட்டு எங்கேயும் போய் பணத்தை கொடுத்து இழந்து போயிடாதீங்க.
மகன் மூத்தவன் கொஞ்சம்
நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இரு, அதான் கரெக்டு. பிழைக்கிறதுக்கு அதான் வழி. சரிதானா? நான் சொல்லணும் நீ சொல்லணும். நீ சொன்னா அப்ப நான் உட்காந்து கதை சொல்ல வேண்டியதானே?
சரி,
பக்கத்துல வா.
இன்னும் ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டி இருக்கு. என்ன பண்ண வேண்டி இருக்கு? குடி. இன்னும் ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டி இருக்கு, அதுல குணமாயிரும். இந்தா தேய்ச்சி குளிச்சுக்கோ, ஜெயிக்க வச்சுட்டாரு, நல்லா இருக்கும். வீணா போய் எங்கேயும் போய் செலவழிச்சிடாதீங்க, தப்பு அது. போயிட்டாங்க. நீங்க யார்? தூத்துக்குடியா? என்ன தொழில்? வாங்க, கால் வந்துக்கலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பேர் என்ன இருப்பா? உன் பேர் என்ன பேருடா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அங்கிருந்து மாதாவுடைய அருள் உங்க குடும்பத்து பக்கத்துல ஒளி வீசுது. ஆமா, சர்ச் இருக்கா? அதனுடைய பிரகாச ஒளி உங்களுடைய குடும்பத்தின் மீது படுகிறது. ஆனா இப்ப 3.25 ஆண்டுகளாக நீங்க நடத்தக்கூடிய விவசாயத்தின் மனவேதனையும் ஒரு இடம் சம்பந்தமான வாக்குவாத சர்ச்சையும் அங்கு நடந்து கொண்டிருக்கும். இதுல ஒருவனுடைய தாக்குதலால் உங்களுக்கு இப்போதைக்கு நிறைய பாதிப்புகள், உடலில் கோளாறுகள் இவைகளெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். அதனால இன்னும் பொல்லாத விபத்துகள் எதுவும் ஏற்பட்டுருமோங்கிற ஒரு உள்பயமும் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? இவைகளை மாற்றியும் தரணும், இந்த விவசாயத்தையும் சரியாக்கணும், இந்த கடன்களையும் சரியாக்கணும். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றிய கவலையும் சிந்தனையும் உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இவைகளை மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
குலதெய்வம் குடும்ப கோயில், குடும்ப கோயிலை எல்லாம் மாற்றி
குலதெய்வத்தை காட்டி கொடுக்கணும். பூர்வீகம் எங்க?
விஜயராமபுரம்,
எந்த ஊரு?
விஜயராமபுரம் சாத்தனபுரம்.
எங்கடா இருக்கு? பறி கொடுக்க சுலமரசாமி இருக்காருங்க. அது 3.5 வருஷத்துக்கு முன்னாலேயே உங்க கையை விட்டு போயிடுது. அதுல சில கோளாறுகள் நடந்து இப்போதைக்கு அந்த தெய்வம் அருளும் சரியா வராது, பேச்சுவார்த்தையும் வராது. அதை உங்க பக்கத்துல வராம தடை செய்யப்பட்டிருக்கு. அதை வெற்றியாக்கி தெளிவு பண்ணி கொடுத்தா போதுங்களா? ஓகே, இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன், வெற்றி விட பக்கத்துல வா. இந்தாடா, நல்லா இரு மகனே, கவலைப்படாத. ஆச்சு.
தெற்கு மேடு வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. கணவன் வீட்டை சார்ந்தவர்களுக்கும் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் கொஞ்சம் மனப்போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்துல உன் வீட்டுக்காரர் மேல கடினமான பொறாமை ஏற்பட்டு சில தவறுகளை செய்து அங்க வாழ்வதற்கு உரிமை இல்லாத அளவுக்கு சில தப்புகளை செஞ்சாங்க. உண்மையா இல்லையா? அதுக்கு பிறகு கொஞ்சம் உன்னுடைய ஆரோக்கியத்துக்கு உயிருக்கு பங்கு வந்திருக்கக்கூடிய நிலைய உருவாக்கி இப்ப அதனாலதான் இந்த பாதிப்பு என்பது உன் உள்ளத்துல முடிவாயிடுது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவோம், உடனே சரியாக்கிடுவோம். அது ஒரு பெரிய மேட்ரா.
இருக்க வீடு இருக்கணுமா மாறி இருக்கணுமா சாமி?
வீடு இருக்கட்டும், மனுஷன் எதுக்கு வீடு வச்சுவான்? அந்த கனியை கொண்டு வீட்டுல வைக்கிற ஒளிமயமான வாழ்க்கை உயிர் சேதம் இல்லாம காப்பாத்தி தரேன்.
ரைட்டு
அதே போல மாரியம்மனுக்கு கிழக்க இருக்கானே அந்த கற்பன், அவருக்கு ஒரு சேவலை இந்த வருஷத்துல நீங்க கொடுத்துருங்க, ஜெயிச்சிருவோம்.
கொடுத்துருந்தேன். இந்த மாதம் கடைசியிலையும் கொடுத்துருவேன்.
இவ கையால தான் கொடுக்கணும், கொடை நேரத்துல கொடுக்கணும், அசத்திடுவோம்.
ரைட்டு கொடைக்கு
எஸ், இந்த அம்மா வீட்டுல கொண்டு வச்சுக்கோ, செல்வாக்காரு ஐஸ்வர்யமா இருக்கு. அப்படியா அப்படியா அப்படியா? கல்யாணம் முடிக்காதவனுக்கு இப்ப சொல்லாதன்றுச்சு. உனக்கு கல்யாணம் முடிச்சாச்சா? முடிக்காதவனுக்கு இப்ப சொல்ல வேண்டாம், குடும்பத்தை காலில் வந்துட்டு வரலாம். உட்காரலாம், பக்கத்துல வந்து உட்காரலாம். நீங்க வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்களுடைய எல்லையில அடையாள சின்னமாக ஒரு பெரிய கிறிஸ்தவ சர்ச் ஒண்ணு இருக்கு. ஆகாய விமானத்துக்கு கூட அது தெரியும். அப்படிப்பட்ட இடத்தை தான் எனக்கு அடையாளமாக நான் இப்ப பார்த்திருக்கேன். சரினா? அதற்கு இடையில ஒரு நீரோட்டம் இருக்கு, இருக்கா இல்லையா? அது பக்கத்துல தான் பெரிய பஜார், அதுலதான் நிறைய பிசினஸ்கள்லாம் நடக்கு. அதுதான் உங்களுடைய பகுதி. ஆனா இப்போ அந்த இடத்துல போய் நான் பார்க்கும் பொழுது உன்னுடைய மனைக்குள்ள நான் புகுந்தேன். உன் மனையில இடது புறத்துல ஒரு சிறு தெய்வம் குடியிருக்கு. உன் வீட்டுல இடப்புறத்துல. அந்த வீட்டுக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது யாரம்மா நீன்னு நான் கேட்டேன். நான் தான் தென்புறத்திலே ஊர்த்துவ காளி அம்மை. என்ன காளி? ஊர்த்துவ காளி. அப்படின்னா உச்சாஷ்டமான வீரகாளி அம்மையாக அங்க இருக்கா. பத்திரகாளி. பத்திரகாளி என்பவள் யார் என்றால் 10 கரத்து காளி என்பது பொருள். அது அந்த சமுதாய மக்கள் சொல்லிக் கொடுக்காம பத்திரகாளி பத்திரகாளி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 10 கரக்காளி. அந்த காளியம்மையுடைய கரங்களை எண்ணி பார்த்திருக்கியா? 10 கரங்கள் இருக்கும்.
அதனாலதான் அவளுக்கு பேர் பத்துக்கர காளி. இப்போ அந்த காளியம்மை உன்னுடைய ஆன்மாவுக்குள்ள பதிவாகி இருக்கா. அவ இருக்கிற ஒரே ஒரு காரணத்தாலதான் நீ இன்னைக்கு குடும்பம், மனைவி, மக்கள்னு இருக்க. அப்படி இல்லைன்னா நீயும் பொண்டாட்டி பிள்ளைய பிரிஞ்சு மனவேதனை அடைந்து பெரிய தரித்திரம் முடிச்சு இருந்திருப்ப. கால் வந்துட்டு வரலாம். இப்போ நீ பெத்த மகனுக்கு சைக்காட்டிக் ப்ராப்ளம் இருக்கு. சைக்காட்டிக் ப்ராப்ளம்னா மனநிலைகளுடைய பாதிப்பு. இது வேற எதுவும் தீய சக்திகளால் நடந்திருக்குமா, அப்படி இல்லை எங்க முன் ஜென்மத்துல செஞ்ச பாவ வினைகளால் சூழ்ந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. உண்மையா இல்லையா? நான் நேற்று இரவு உனக்காக வாதாடுகிற பொழுது, அப்பா இவனுடைய முன்னோர்கள் 3 தலைமுறைக்கு முன்னால் உள்ள முன்னோர்கள் தெய்வீக பாவம் செய்தவர்கள். அதனால அந்த வம்சத்துல பெண்களுடைய வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கும், ஆண்மகனுடைய வாழ்க்கையும் இல்லற வாழ்க்கையில் பாதிப்பு இருக்கும். ஒரு சில வாரிசுகள் திருமணம் முடிக்காத குறையும், உடல் ஆரோக்கியத்தால் பங்கமும், உலக வாழ்வை நிம்மதியாக கழிக்க முடியாத துரோக நிலைகளும் அடைந்து கொண்டிருப்பார்கள். இப்போ உன் குடும்பம் அப்படித்தான் இருக்கும். அதனால இந்த மகனை மாற்ற முடியுமான்னு கேட்டேன். அதுக்கு உடனடியாக வந்து பதில் சொன்னவர் யார் என்று கேட்டால் ஆஞ்சநேயர் அனுமான் வந்து சொன்னார். இந்த மகனை சீர்திருத்த முடியும். அவன் சரியாக காலையில ஒரு பேச்சு, மதியம் ஒரு பேச்சு பேசுதான். ஒரு நேரம் நடுநிலையான மனிதனா இருக்கான், இன்னொரு முறை சுத்தமான மனிதனா இருக்கான், இன்னொரு தரம் ஃபுல் மெண்டலா இருக்கான். இந்த 3 வேலைகளுக்கும் 3 குணங்கள் படைத்தவனாக இருக்கிறான். அதனால இவனை சுத்த நல்லவனாக்க முடியுமான்னு கேட்டேன். ஸ்ரீராம நாமத்தை சொல்லி இவனுக்கு எந்திர பிரவாகம் கொடு, அப்படி கொடுக்கும் பொழுது அவன் தெளிவடைந்து விடுவான்னு உத்தரவாயிடுது. காலம் சொல்லலாம். யார் நாமத்தை சொல்லணும்? ஸ்ரீராமனுடைய திருநாமத்தை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லுகிற பொழுது அற்புதமான ஒரு மாலையை ருத்ராட்சத்தில் இதை மாதிரி செஞ்சு ஸ்ரீராம நாமத்தை எழுதி உன் வீட்டில் அந்த மாலையில ஜபித்துக் கொண்டே இருக்கணும். அப்படி ஜபிக்கிற பொழுது உன்னுடைய வாரிசுகள் அனைத்துக்கும் புனிதமான வாழ்க்கையும் உடல் ஆரோக்கியமும் மனத்தெளிவும் கிடைக்கும். ஒரு பொம்பளை பிள்ளைய பத்திய கவலை உன் உள்ளத்துல இருக்கு. அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையும் தெளிவாக்கி இந்த மகனையும் ஊர்மமாக்கி தந்தா போதுங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் என் கூட பிறந்தவங்க எல்லாம் நல்லா இல்ல கருப்பசாமி, அதுக்கு ஒரு வழிகாட்டுங்கன்னு உன் உள்மனசு சொல்லுது. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வரலாம்.
3 மாதங்களுக்கு பிறகு உன் உடன் பிறந்தோர்களை பத்தி பேசுவோம். இப்போதைக்கு அவங்கள பேசுறதுக்கு எந்த ஒரு சூழ்நிலைகளும் இல்லை. அதே மாதிரி உடல் சம்பந்தமான ஆரோக்கியம், காற்று சம்பந்தமான ப்ராப்ளம் இவைகளெல்லாம் உடல்ல இருக்கு. அதுக்கு ஆபத்து இல்லாம காப்பாத்தி தந்தா போதுமில்ல, வெற்றியாக்கி தந்துருதேன்.
ஞாபகம் வராது உடனே
மறக்கணும், வெற்றியாக்கிடுவோம். இவனுடைய கணக்கை நான் எடுத்து பார்த்தேன். சனி பகவானுடைய கிரக பார்வை இப்பொழுது சஞ்சாரம் வீசிக்கிட்டு இருக்கு. அதனால இவன் இப்ப பிளைட்ல ஏறி பறக்க முடியுமா? 1.5 மாசம் டைம் இருக்கு. அதுக்கு பிறகுதான் கவர்மெண்ட்ல இவனுக்கு சீல் ஆகும். அதுக்கு பிறகுதான் இவன் போகலாம். அப்படி அதுக்கு முன்னால போனாம்னா அங்க குடியிருக்கிறதுக்கு இடம் இல்லாம திண்டாடுவான். ஐரோப்பாவுக்கு போறதுக்கு முடிவு எடுப்பேன். அந்த ஒரு பிரச்சனை இருக்குடா. கால் வந்துட்டுவான். அவங்க ஒரு லெட்டர் எழுதி கேட்டாங்க, நீ கொடுத்துட்டியா? என்னைக்கு கொடுக்க போற? கொடு, இந்தா அந்த லெட்டரை எம்பசிக்கு எழுதி கொடுத்துக்கோ, ஓகே பண்ணி தந்துடுறேன். இந்தா மகனே, நீ இருந்து என்னை பார்த்துட்டு போகணும், எல்லாம் வெற்றியாக்கி தரேன். ஒரு கனி உனக்கு, ஒரு கனி உன் மகனுக்கு. பக்கத்துல வரலாம், வெற்றியாக்கி தரேன். வாடா. சரி சரணா. பெங்களூர் அமெரிக்காவுக்கு தொடர்புடையவன். பெங்களூர்
வழிவிடுங்க ஆள்.
கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, கையோடு கை சேர்த்து கொள்ளலாமா? இந்த ஊர் உனக்கு பெங்களூரு. அமெரிக்கால என்ன இருக்கா?
மாமா.
எல்லாம் அந்த கலைஞ்சி தூரம் விடா. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. அப்பப்போ பணத்துக்கு கொஞ்சம் திண்டாடுதியாமலா?
ஆமாம் சாமி.
இந்தா நிறைய பணம் கிடைக்கும். ஒரு பொண்ணை மனசுல வச்சிருக்கியாமலா?
ஆமாம் சாமி.
மிதிச்சு தள்ள வேண்டாம் ஒன்னலாம். கால் வந்துட்டு வா. சரி வச்சுட்டா என்ன? அவனும் தப்பு இல்லை. அந்த பொண்ணுதான் வேணுமா?
ஆமாம் சாமி.
கண்டிப்பா வேணுமா? அவனுக்கு தெரியுமா நீ விரும்புறது?
தெரியும் சாமி.
அவ பதில் ஒழுங்கா சொன்னாளா?
இல்லை, கூட 2-3 பேர்
சொல்லல. ரெண்டு பேர்கிட்ட பேசி பழகிக்கிட்டு இருக்கா. நீ சரியா அவன் சரியான அவன் முடிவு எடுக்காண்டாமா? முட்டா பேர கால் விட்டாடா. உனக்கே சான்ஸ் அடிச்சு விட்டுருவோமா?
ஆ சாமி.
ஓகே, ஏத்துக்கிடுவியா? சீட்டு குலுக்கி போட்டு எடுப்போமா, சும்மா எடுத்துருவோமா?
அப்படியே இரு.
அப்படி எடுக்கணும். கால் வந்துட்டு வா. கெட்டிக்கார பே, கெட்டிக்கார பே, கெட்டிக்கார பே.
அது சாமி, எங்கள் மாமா காசு.
கண்ண முடுறா.
இந்தா கல்யாணம் நடக்கும், வெற்றி அடைவாய்.
அப்போ காசு எங்கள் மாமா தான் ஒரு மகன் ஒரு 50 லட்சம் காசு தர வேண்டியது இருக்கு.
அந்த பணத்தை நான் வாங்கி தரேன், பொறுமையா இருந்துக்கா. சந்தோஷம்.
இது எப்போ சாமி வரும்?
அடுத்து பேசுவோம்டா, உன் உத்தரவோட முடிச்சுக்கா. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சென்னை செங்கல்பட்டு எல்லை யாரப்பா? சென்னை செங்கல்பட்டு எல்லையா உங்களுக்கு? செங்கல்பட்டுல எந்த இடம்ப்பா? மேடவாக்கம். கால் வந்துட்டு வா. என்னடா வேணும் மகனே? சட்ட சிக்கல்ல கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுறா பாக்குறேன். செய்யாத குற்றத்துக்கு மாட்டிக்கிட்டதாக நீங்கள் கேட்கும் கேள்வி. உன் பையனுடைய கூட்டாளிகள் செஞ்சான், உன் பையன் குற்றம் செய்யலன்னு நீ நினைக்கிற. புரியுதா? புரியுதா புரியலையா? ஆனா அவனும் அந்த குற்றத்தில் உண்டு என்பது உண்மை. அதுல மாட்டிக்கிட்டான், காப்பாத்தி கொடுக்கிறேன். கால் வந்துட்டுவான். செய்யக்கூடாதா? இன்னொருத்தருடைய உயிருக்கு பங்கு விளைவிக்கலாமா? செய்யக்கூடாதா? அவன் அதுல இருந்து மீட்டி தந்தா போதும்ல. பக்கத்துல வா. அந்த நண்பர்கள்ட்ட இருந்தும் மீட்டி தாரேன், மாட்டிக்கிட்ட பிரச்சனையில இருந்தும் மாட்டி தாரேன். சரிதானா? இந்த அப்படி காப்பாத்துறேன். இப்படா அது பின்னால பேசலாம். முதல்ல ஆபத்துல இருந்து வெளியாக்குறதுக்கு பாரு. இவங்களை மதியம் பார்க்க சொல்லுவார். அப்பா சென்னை புல்கண்டு சட்டை வாயா, புல்கண்டு சட்டைப்பா. பின்னால ஒருத்தர் நிக்காரு, எந்த ஊரை கூப்பிட்டாலும் வருவாரு, அவரை கூப்பிடுங்க. கால் வந்துட்டு வரலாம். முதல்ல விரட்டி விட்டுருவோம், போச்சுடுவோம். அதெல்லாம் நல்லது. என்ன வேணும்?
பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்.
இவ்வளவுதானா?
அந்த காலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அப்புறம் வந்து கடை வைக்கணும்.
இந்த காலில் உள்ள பிரச்சனை 3 மாதம் ட்ரீட்மெண்ட் சரியாயிரும். அதுக்கு அறுவை சிகிச்சை இல்லாம குணமாக்கி தரேன். ஒண்ணு, பொண்ணுக்கு கல்யாணத்தை பத்தி கேட்டேன். நாகாத்தம்மன் கோயில் எங்கப்பா இருக்கு?
பக்கத்தில் இருக்கு.
அந்த கோயில்ல போய் அர்ச்சனை பண்ணியாப்பா உன் பிள்ளைக்கு?
இல்லை.
ஒரு அர்ச்சனையை பண்ணிக்கா.
சரி
பிள்ளையுடைய போட்டாவும் அவளுடைய நட்சத்திரமும் எனக்கு கொடுத்துட்டு போயிரு, வெற்றியாக்கி தரேன். கல்யாணத்தை பத்தி பேசும் பொழுது அவளுடைய மனசு கொஞ்சம் குழப்பமாகுது.
சரி
அந்த குழப்பத்துக்கு என்ன காரணம்னு கேட்டேன். நம்ம நினைக்கிற மாப்பிள்ளை கிடைக்கணுங்கிற எண்ணம் அவ உள்ளத்துல இருக்கு.
ரைட்டு.
சரிதானா? அவ மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு கட்டுப்பட வச்சா போதும்ல. கால் வந்துட்டுவான். மணக்கும்னு நினைச்சேன், அது வீசு.
அதே மாதிரி ஒரு கடை வைக்கணுங்கிற எண்ணம் உனக்கு இருக்கு. இப்போதைக்கு நிறைய பணங்கள் நஷ்டமாயிருக்கு. அதே மாதிரி அந்த கடை வைக்க முடியுமான்னு நான் கேட்டேன். அதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னு கேட்டா, வளசரவாக்கம் ஏரியாவில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. பேருக்கியாங்க? வளசரவாக்கம் ஏரியாவில் ஆஞ்சநேயர் இருக்காரு. அங்க போய் ஒரு முறை பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துரு. தை மாதம் கடையை வச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன். பார்த்து போனோம், வெற்றியாக்கி தரேன். வாங்கிக்கணும் முதல்ல ஜெயிப்போம். கருப்பசாமி. ஆமா, அப்படியா? ஓஹோ, சரி, என்னன்னு கேக்குறேன். கன்னியாகுமரி இழந்து போன பணங்களை பற்றி கேட்க வந்தது யாரு? என்ன பண்ணண்டா?
ரெண்டு பேரும் பணம் தரணும்.
எத்தனை லட்சம்?
50 லட்சம்
கால் வந்துட்டு வா.
இதெல்லாம் பிட்ட தள்ளி நின்னுங்க ஐயா. இதெல்லாம் பிட்ட தள்ளி நின்னுங்க. அடுத்து கூப்பிடும்போது வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒருத்தனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் உள்ள அக்ரிமெண்டே முடிஞ்சு போச்சு. உண்மையா இல்லையா? அதுக்கு பிறகும் அவன் அந்த பணத்தை தர்றதுக்கு உங்ககிட்ட குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ கோர்ட்டுக்கு வேணாலும் போ, எங்க வேணாலும் போ, ஆனா என் இஷ்டப்படி தான் உனக்கு தருவேன், பொறுமையாயிரு தாரேன், கொஞ்சம் கொஞ்சமா தாரமுங்க. அவன்கிட்ட இருந்து பணத்தை உனக்கு வாங்கி தந்துட்டா போதுங்களா? போதும். இன்னொரு பொம்பளையால கொஞ்சம் உனக்கு இடைஞ்சல் இருக்கு, அதை வேண்டாம்னு சொல்லிட்டா நீ நிம்மதியா இருப்ப. என்ன செய்யலாம்?
பணம் தர வேண்டியது ஒரு பொண்ணு
அதனால அது வரை கையில வச்சுக்கலாம்ங்கய்யா. கால் வந்துட்டு வா.
சம்பளம்
அந்த பணத்தை நான் தந்துடுறேன், அது வரை பிரச்சனை இல்லாம ஆக்கி தாரேன். கண்ண முடிக்கா இந்தா இருந்து பார்த்துப்போ, ஜெயிச்சு தாரேன். ஓடு, நல்லா இருக்கு. கூடவே இருங்க, கூடவே போங்க. சாமி கூப்பிடும்போது வந்துருங்க. ஓகே. அப்படியா? கன்னியாகுமரி தன்னுடைய கணவனுடைய ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது யாரு?
பையா
காலில் வந்துட்டு வரலாம்.
காலைல விழ முடியுமா?
உட்கார முடியாது இந்த அம்மாக்கு. நீங்க காலில் வந்துட்டு வாங்க.
நீங்க நின்னுங்கம்மா. விழ முடியாதான் விழ வேண்டாம்.
பிள்ளை தங்க பிள்ளையா? தங்க பிள்ளை தானே?
நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துங்க, அவங்க நிக்கட்டும்.
பக்கத்துல வரலாம்.
சாமி கிட்ட உட்காந்துங்க.
என்ன வேணும் உங்களுக்கு? என்னடா வேணும் சொல்லு.
மாங்கல்யம்.
மாங்கல்யம் யாருக்கு? கையில என்னடா வச்சிருக்க? பூவுக்கு என்னடா அர்த்தம்? பெண்ணுன்னு அர்த்தம். இதுவரை ஊதி ஊதி பார்த்து எல்லாமே செலக்ஷன் பண்ணி வேண்டாம் வேண்டாம்ட்டே வண்டி ஓடிடுது. உண்மையா இல்லையா? அதனால தெளிந்த ஒரு வாழ்க்கையை அமைச்சு தந்தா நீ சந்தோஷமாயிருவ. கால் வந்துட்டு வா.
வேற என்ன வேணும்? பிப்ரவரி மாதம் வேலை சம்பந்தமான முயற்சி வெற்றியாகும். வார வேலைக்கிழமை இரவு உன் போட்டா ஜாதகத்தை கொண்டு வந்து என்ன பார்க்கணும். ஜெயிச்சு தரேன். பாக்கி தனியாக பேசிக்கலாம். அடுத்த வேலைக்கிழமை தான் பேச முடியும். அதுக்கு முன்னால பேச வேண்டாம். அன்னதானம் சாப்பிட்டு ஊருக்கு போகலாம். அடுத்த வேலைக்கிழமை வந்து சாயங்காலம் என்ன பாருங்க. நிப்பாட்டிடும். பொறுமையா இருங்க. கண்ணை முடிக்காங்க. பக்கத்துல வாங்க அண்ணே. நீங்க எல்லாம் அம்மாவை தொடாதீங்க. அங்க தள்ளி நில்லுமா. கண்ணை முடிக்காம என்னைய மட்டும் நினைச்சுக்காம என்னன்னு பாக்குறேன். வீட்டுக்குள்ள நம்ம போகும் பொழுது நமக்கு பின்னால யாரோ வாராங்கிறத மாதிரி ஒரு பிரேமை தோன்றுது. உண்மையா? உங்களுடைய தூக்கத்திலும் இருக்கும் பொழுதும் நம்ம உடம்ப டச் பண்ணி காட்டும். அது ஒரு ஆவியின் நடமாட்டம் என்பது உண்மையாகும். உங்க வீட்டு எல்லையை கடந்து போனா அங்க சொன்னமான சாமி கூட்டுறவோடு இருக்காரு. புரியுதா? இந்த ஆவியினுடைய தொடக்கத்தை நீக்கி உங்களை தெளிவு பண்ணி தந்துடுறேன். கவலைப்பட வேண்டாம். அடுத்த வேலைக்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பார்க்கணும். ரூம் போட்டு தங்கிக்கணும்.
உடம்புல நடக்க முடியாது.
அன்னைக்கு அதுக்கு வெற்றி கிடைக்கும். ஜெயிச்சு தரேன்.
வேலைக்கிழமை
ஆமா, வேலைக்கிழமை போயிட்டாங்க.
அந்த நடமாட்டத்தை மாற்ற.
மாத்திரதுக்கு தான் வழி. தைரியமா இருங்க. கருப்பசாமி, ஆமா, நாகர்கோவில் எல்லை இடம் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்த மகன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய இடத்துக்குள்ள கொஞ்சம் செய்வனை ஓய்வனை தகடுகள் இருந்து உங்க உடம்ப இப்ப கெடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த எதிரியை மடக்கி நியாயமான வழிமுறையில் அவங்கள சம்மதிக்க வச்சா போதுமில்ல? கண்ணு முடிக்க நான் உடனே சம்மதிக்க வைக்கிறேன். இந்தாப்பா இடம் ஜெயிச்சாச்சு, வில்லங்கம் இல்லாம ஆக்கி தரேன்.
ரூபா ஒன்றும் கிடைக்கல அவனுக்கு.
இந்தா அந்த பணம் கிடைக்கும், ஜெயிச்சு தரேன். புண்ணியம் உண்டு. கருப்பசாமி, ஆமா, அப்படியா? சரி. தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை எல்லையார் இருக்கா? பட்டுக்கோட்டை. கண்கள் எங்கே? இதெல்லாம் யாரு? அம்மாவா? ஐயா நீ அங்க இரு. பையனுக்கு என்ன? அதுதான் உலகத்துல எல்லாரும் பண்றாங்களே.
உட்காருங்க, உட்காருங்க,
யாரப்பா?
உட்கார முடியல, நின்னு
யாருடைய அப்பா அம்மா? உடச்சி சொல்லணுமா மறைச்சு சொல்லணுமா?
நீங்க அந்த பக்கம், நீங்க அந்த பக்கம், அந்த பக்கம்.
பக்கத்துல வா. நீங்க ஒண்ணும் பேசக்கூடாது. நான் பேசுறோம்ல, நான் பேசுறத கேட்க தானே பணம் செலவழிச்சு வந்திருக்கிய. நீங்க பேசுறதா நான் எதுக்கு இங்கே உட்காரணும்? கண்ண மூடு, பார்க்கட்டும்.
இந்த பிள்ளையவும் இந்த மனைவியவும் எனக்கு வேண்டாம். இந்த மனைவி இந்த பிள்ளையும் எனக்கு வேண்டாம். அவ இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்யட்டும், நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மனநிலை அவன் உள் மனசுக்குள்ள இருக்கு. புரியுதா? இதுக்கு ரெண்டு பேருடைய தூண்டுதல் அங்க சரியாக எழுத்து வடிவத்தில் ஒதுக்கணும்னு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. என்ன, அவன் வேணுமா வேண்டாமா? உனக்கு வேணும், கால் விட்டா போ. ஒரு பிடி பிடிப்பான் ரஸ்கல். அவனா நானான்னு பாக்குறேன். கூப்பிடு கருப்பசாமிய, கூப்பிடு.
puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
வாங்க. 18 நாள் அவகாசத்துல அவன் மனசை திருத்தி தெளிவுபடுத்த வைக்க, தன்னை உணர வைப்பேன், கூட சேர்த்து வைக்கிறேன். வார வேலைக்கிழமைக்கு சாயங்காலம் அவன் போட்டாலாம் கொண்டு வந்து என்ன பாக்குறேன். வாங்க. நல்லா இருக்கா செல்ல பெயரா? இந்தா மகளே, சந்தோஷமாரு. ஆயுள் ஆரோக்கியத்துக்கு குறையில்லாம காப்பாத்துறேன். ஓகே ஓகே, நல்லா ஆகிட்டேன், போயிட்டு வா.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060. ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம். அனைத்து மதத்தினருக்கும் வரன் பார்த்து தரப்படும். தென்காசி மாவட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வரன்கள் நம்ம ஸ்ரீ வெற்றிவேல் மேட்ரிமோனி. 100% சரிபார்க்கப்பட்ட வரன்கள். மேலும் தொடர்புக்கு ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம், Madurai main road, Kuthukal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 மற்றும் 7845449778.